அத்தை, இந்தாங்க ஜூஸ் குடிங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்மா.
அத்தை, இப்படி வேண்டாம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா உடம்பு எப்படி தேரும்? குடிங்க.
இனிமே உடம்ப தேத்தி என்ன ஆக போகுது? அதான் கிளம்ப வேண்டிய வயசும் நேரமும் வந்துருச்சு. இனிமே இறுக்கி பிடிச்சி என்னம்மா பண்ண போறேன்?
அத்தை ப்ளீஸ், நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்தாங்க குடிங்க ப்ளீஸ் அத்தை, குடிச்சிடுங்க.
சொன்னா கேளு அனு, வேண்டான்னா சொன்னா கேள.
என்னம்மா பாட்டி ஜூஸ் குடிக்க மாட்டேன் நடம் முடிச்சிட்டு இருக்காங்களா?
ஆமாண்டி.
குடுங்க, நான் குடுக்கறேன். என் செல்ல பாட்டில கண்ணு குட்டில குடிச்சிருமா ப்ளீஸ்.
குடிங்க பாட்டி. குடு.
குடிமா. வெரி குட். இப்படி சிரிச்சிட்டே குடிச்சிருமா.
பொல்லாத குட்டிங்களா இருக்கீங்களே. குடிக்கணுமா?
கண்டிப்பா. குடிங்க பாட்டி.
உள்ள வரலாமா?
ஆ வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க
உட்காருங்க உட்காருங்கம்மா, உட்காருங்க, எந்திரிக்க வேணாம்.
உட்காருங்க.
உங்க உடம்பு எப்படிமா இருக்கு? தேவலாமா?
பரவாயில்லம்மா.
நீங்க உங்க புள்ள வீட்டுக்கு வந்ததுல எனக்கு பரம சந்தோஷம். இப்பதான் எனக்கு மனசே திருப்தியா இருக்கு.
நாங்க இப்ப வந்தது எதுக்குன்னா, நிச்சயதார்த்த புடவையெல்லாம் எப்ப எடுக்கிறதுன்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு தான்.
ஆமாம்மா, ரெண்டு ஃபேமிலியும் ஒன்னாவே போய் நிச்சயதார்த்தத்துக்கான புடவை எல்லாம் எடுத்துடலாம். நாளைய பின்ன யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாதுல்ல.
சரிங்க, நான் அவர்கிட்டயும் கேக்குறேன். கண்டிப்பா ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லாரும் சேர்ந்து போயிடலாம்.
ஆ சரி.
சரி அனு.
ஆ
அக்கா, எல்லாரும் உன் கல்யாணத்தை பத்தி தான் பேசுறாங்க. நியாயமா நீ இந்த சீன்ல வெக்கப்பட்டுட்டு இருக்கணும்.
அப்புறம் அம்மா, நான் இந்த வாரம் கொஞ்சம் ஊருக்கு போகலான்னு இருக்கேன். எனக்கு அங்க வேலை இருக்கு.
அப்படியா? நானும் அந்த பக்கம்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆமா, உங்க அக்கா புருஷன் அங்கதான் இருக்கிறாரா? ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன்.
நான் அந்த ஆளை பத்தி பேசுறதும் இல்லை, நினைக்கிறதும் இல்லைம்மா.
ஏங்க என்ன ஆச்சு?
அக்காவோட நல்லபடியாக தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. பையன் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய வயசுல எவ்வளோ ஒருத்திய திருதிப்புன்னு கூட்டிட்டு வந்து இவளும் என் பொண்டாட்டின்னு எங்க கண்ணு முன்னாடி நிறுத்தினாரு. அக்கா அழுது போறண்டு ஒரே அடி ஆர்ப்பாட்டமும் பண்ணுச்சு. பஞ்சாயத்தையும் கூட்டினாங்க. அந்த ஆளையும் அவரோட ரெண்டாவது பொண்டாட்டியும் அப்புறம் ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதாச்சு 5 வருஷம்.
அத்தோட அந்த ஆளை ஒதுக்கி வச்சதுதான். அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையே இல்லாம போச்சு.
அவர் இப்ப எங்க இருக்கிறாரு?
அங்கேயே பக்கத்துல ஏதோ ஒரு ஊர்ல இருக்காராம். அக்காவுக்கும் அவருக்கும் கூட கொஞ்ச நாள்ல பேச்சுவார்த்தை ஏற்பட்டு போச்சு. அக்காவை கூப்பிட்டு நானே திட்டினேன், உனக்கு வெக்கமான சூடு சொரணை எல்லாம் கிடையாதா அப்படின்னு. அதுக்கு கல்யாண வயசுல பொண்ணு இருக்கு, அப்பங்காரன் முன்னாடி இருந்து கல்யாணம் பண்ணலன்னா எவன் மதிப்பான்னு அழுவுது.
உங்க அக்கா சொல்றதும் நியாயமா தானே இருக்கு.
என்ன நியாயம்? பெரிய நியாயம் வேண்டி கிடக்கு. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கே அவனை கண்டம் துண்டமா வெட்டி போட்டிருக்கணுமா? இப்படிப்பட்டவன்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்து அப்படி என்னதான் சாதிக்க போறான்னே தெரியல. கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கிறவனை என்னால மன்னிக்கவே முடியாதுமா.
ராஜாராமா, பேப்பரில் இருக்கிறத விட இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு நியூஸ் சொல்ல போகிறேன்.
என்னடா அது?
கார்த்தியை லவ் பண்ணுற பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன்.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, பொண்ணு பேர் ஸ்ரீநிதி. பொண்ணோட அப்பா பேரை கேட்டேன்னு வச்சுக்கோ, நீ அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவ.
யாரா அது?
ஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குல்ல, அதனுடைய ஓனர் ஸ்ரீனிவாசன் தான்.
உண்மையிலேயே இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா சுந்தர். ஸ்ரீனிவாசனை பாத்தியா? கார்த்திக் பத்தி ஏதாவது சொன்னியா?
ஸ்ரீனிவாசனை பார்த்தேன். ஆனால் கார்த்தி ஸ்ரீநிதி இவங்க லவ் அஃபேரை பற்றி எதுவும் சொல்லல. ஆமாண்டா, அந்த பொண்ணு ஸ்ரீநிதி இருக்காள, அவ அப்பா அம்மா சம்மதத்தை விட நம்ம பல்லவியோட சம்மதத்தை அதிகமாக எதிர்பார்க்குறா. நான் அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை வழியில் மீட் பண்ணேன். ஆனால் அவகிட்ட நான் ஸ்ரீனிவாசோட ஃப்ரெண்டுன்னு காட்டிக்கல. ஆனால் அப்போ கூட அந்த பொண்ணு என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? எங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாது அங்கிள், நீங்களும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. பல்லவி ஆண்டியோட சம்மதத்தை வாங்கின பிறகு நான் எப்படியாவது இந்த விஷயத்தை எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி அவங்க சம்மதத்தையும் வாங்கிடுறேன்னு சொன்னாடா. அதில் ஒரு பியூட்டி பாரு. நான் திடுதிப்புன்னு அவள் வீட்டில் போய் நின்ன உடனே அவளுக்கு என்னை பார்த்த உடனே கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே வெல வெளுத்து போயிட்டடா ராஜாராமா. அப்புறம் நான் அந்த பொண்ணுக்கிட்ட நான் உங்கள் அப்பா ஸ்ரீனிவாசனுடைய ஃப்ரெண்டுமான்னு சொன்ன உடனே இன்னும் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைஞ்சிட்டா. நான் தான் சொன்னேன், இதை பாருமா, கவலைப்படாத, உன் பர்மிஷன் இல்லாமல் உங்கள் அப்பா அம்மா கிட்ட உன் லவ் அஃபேரை பற்றி சொல்ல மாட்டேன்னு. அதுக்கப்புறம் தான்டா கொஞ்சம் நார்மலானா.
ஸோ கார்த்திக்கோட செலெக்ஷன் தப்பு இல்லைங்கிற.
சிச்சே, 100% கிரேட்ரா. நீ உங்கள் அம்மா பல்லவி நானே எல்லாம் சேர்ந்து பார்த்துருந்தா கூட இந்த பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணை அவனுக்கு நம்ம செலக்ட் பண்ணியிருக்க முடியாது. பார்க்கறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருக்காடா. She is not only matured but very brilliant.
இந்த விஷயத்தை பல்லவி கிட்ட எப்படி எடுத்து சொல்றது?
பல்லவிக்கு இந்த ஸ்ரீநிதி பொண்ணை கண்டா பிடிக்கவே இல்லை அப்படின்னு கார்த்திகே என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான்.
ஸ்ரீநிதி இதை தாண்டா என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டா. இப்போ அவங்க ரெண்டு பேர் பயமே பல்லவி தான்.
என்னோட பயமும் அதான்டா. அவளை எப்படி சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைக்கிறதுனே தெரியல.
நீ ஒன்று பண்ண, பல்லவி கிட்ட நிதானமாக இதை பற்றி பேசி பாரு. கார்த்தியோட லவ் விஷயத்தை பற்றி எதுவும் சொல்லிட்டாத. நான் சூக்கா கார்த்தி லவ் பண்ணால் அதில் எந்த தப்பும் இல்லை, அவனுடைய செலெக்ஷன் கரெக்டாக இருந்தால் அதுக்கு ஓகே சொல்கிறதுலையும் எந்த விதமான தப்பும் இல்லைன்னு பல்லவி கிட்ட சும்மா எடுத்து சொல்லேன்.
சரிடா.
அதுக்கப்புறம் ஒரு சரியான சந்தர்ப்பத்தில் ஸ்ரீநிதியை பற்றி பல்லவி கிட்ட சொல்லி பல்லவி கிட்ட ஓகே வாங்கிடலாம்.
சரி, நான் பல்லவி கிட்ட பேசி பார்க்குறேன். என்ன, நான் வந்தது கூட கவனிக்காம ஏதோ யோசனையில இருக்க?
எப்ப வந்தீங்க?
இப்பதாம்மா. என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை,
எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமா? கார்த்தி யாரையோ லவ் பண்றான்னு உனக்கு ஃபோன் வந்ததே, அதை பத்தி தானே யோசனை பண்ணிட்டு இருக்க?
யோசனை பண்ணலங்க, கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
எதுக்கு இப்படி தேவையில்லாம கவலைப்பட்டு உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிட்டு இருக்க? கார்த்தியை பத்தி உனக்கு தெரியாதா? இந்த மாதிரிலாம் அவன் செய்யக்கூடியவனா? சோசியல் சர்வீஸ் செய்யறதுக்கே அவனுக்கு நேரம் இல்லை.
இந்த காலத்து பசங்களை பத்தி அவ்வளவு உறுதி எதுவும் சொல்ல முடியாதுங்க.
சரி, ஒரு பேச்சுக்கே கார்த்திக் காதலிக்கிறான்னே வச்சுப்போம், அதுல என்ன தப்பு இருக்கு?
என்னங்க இப்படி சொல்றீங்க?
வேற எப்படி சொல்றது பல்லவி? காதலிக்கிறது தப்பு இல்லை, காதலிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்காம கைவிடுறது தான் தப்பு. என்ன என்ன அப்படி பாக்குற? நீயும் என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவ தானே, மறந்துட்டியா?
அதுவும் எதுவும் எப்படிங்க ஒன்னாகும்?
ஓஹோ, நீ காதலிச்சா அது ரைட்டு, கார்த்திக் காதலிச்சா அது தப்பு. என்ன நியாயம் இது?
உங்களோட குணம், அறிவு, திறமை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாங்க நான் உங்களை காதலிக்கவே ஆரம்பிச்சேன். ஆனா இவன் காதலிக்கிற பொண்ணு எப்படிப்பட்டவளோ?
சோ காதலிக்கிறத நீ தப்பா நினைக்கிற. நாம காதலிக்கிறவங்க நமக்கு ஏத்தவங்களா இருந்தா அவங்க கல்யாணம் செஞ்சுக்கிறதுல உனக்கு ஆட்சேபணம் இல்லை.
இல்ல.
ம், சரி, இப்ப கார்த்திக் கதைக்கு வருவோம். கார்த்திக் காதலிக்கிறான்னே வச்சுப்போம். அந்த பொண்ணுக்கு நீ எதிர்பார்க்கிற குணங்கள்லாம் இருக்குன்னு வச்சுப்போம். அப்ப என்ன பண்ணுவ?
சொல்லு. காதலிச்ச பொண்ணை கார்த்திக் கல்யாணம் பண்ணிக்க நீ சம்மதிப்பியா? இத பார், உனக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயம்னு பேசாத. சம்மதிப்பியா மாட்டியா?
நான் அந்த பொண்ணை பார்க்கணும், அவ கூட பேசணும். எனக்கு திருப்தியா இருந்தாதான் நான் கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்.
பொண்ணு கார்த்திக்கு பிடிச்சிருந்து உனக்கு பிடிக்கலன்னா?
கண்டிப்பா கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். எனக்கு பிடிக்காதவ ஏன் அனுமதி இல்லாம இந்த வீட்டுல கால் எடுத்து வைக்க முடியாது. அது கார்த்திக்கோட காதலியா இருந்தா கூட.
பல்லவி, நான் சொல்றத கவனமா கேளு. நிமிஷத்துக்கு நிமிஷம் உலகம் மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம காலத்துல இருந்த தர்மங்கள் நியாயங்கள் எல்லாம் இப்ப மாறி போச்சு. நம்ம பையன் ஒருத்திய காதலிக்கிறான்னு தெரிஞ்சா அதுக்கு அனுமதி கொடுத்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது தான் பெத்தவங்களோட கடமை. இப்படி முரட்டு பிடிவாதம் பிடிச்சா இந்த காலத்து பசங்க அடங்கி போக மாட்டாங்க, மீறி போயிடுவாங்க.
இருக்கலாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த விவாதத்துக்கு இப்போ அவசியம் இல்ல. என்ன பாக்குறீங்க? என் குழந்தைங்களுக்கு நான் கெடுதல் நினைப்பேனா?
உன் மனசு எனக்கு தெரியாதா? எப்பவுமே ஒரு படபடப்பு, ஒரு அவசரம், எதையுமே தீர விசாரிக்காம முடிவெடுக்கிறது தான் உன் பிரச்சனையே. சரி, போனது போட்டோம். இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்க. கார்த்தியோட அன்னைக்கு மாதிரி சண்டை போட்டு அவன் மனசை காயப்படுத்தாத. இப்ப நான் ரொம்ப களைச்சு போயிருக்கேன். நான் சொன்னதெல்லாம் உனக்கு நியாயம்னு தோணுச்சுன்னா எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டு வா, நான் புரிஞ்சுக்கிறேன். ம்
கொண்டு வரேன்.
ம்.
நம்பிக்கையோட இருங்க. இப்ப இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்பாவும் அம்மாவும் கண்டிப்பா உங்களை ஏத்துப்பாங்க கார்த்திக்.
உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை சுத்தமாக இல்லை. ஏன்னா நியாயமாக தன் பொண்ணை காதலிக்கிறவனையே எந்த அப்பா அம்மாவும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நான் ஒரு பெரிய பணக்காரன் உங்ககிட்ட ஒரு பொய்யை சொல்லி நாடகம் ஆடி தான் உன்னை நான் காதலிக்க ஆரம்பித்தேன். அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு என் மேலே இன்னும் கோவம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
நீங்க என்னை ஏமாத்திட்டீங்கன்னு நானும் உங்க மேல கோவமா தானே இருந்தேன். ஆனா இப்ப நான் உங்களை புரிஞ்சுக்கலையா? அந்த மாதிரி அவங்களும் உங்களை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க.
இல்லை செல்வராணி, அன்னைக்கு ரவுடிங்க கிட்ட நீ மாட்டிக்கிட்டு முழிச்சப்ப தற்செயலாக நாங்கள் வந்து உனக்கு உதவி பண்ணேன். அதனால உனக்கு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டு உன் மனசு மாறிச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் உங்கள் அப்பா அம்மா விஷயத்தில் நடந்தாதான் அவங்க மனசு மாறும்.
அப்போ என் அப்பா ரவுடிங்க கிட்ட மாட்டிக்கணும்னு சொல்றீங்களா?
யாரு? உன் அப்பாவா? ரவுடிங்க அவர்கிட்ட மாட்டாம இருந்தா போதாதா?
இங்க பாருங்க, அவரு உங்க வருங்கால மாமனார். அவரை பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க.
சரி, உங்க அப்பா ரொம்ப நல்லவர் தான். அவர் மனசை மாத்த நான் என்ன பண்ணணும்?
கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க, அவர் மனசை நான் எப்படியும் மாத்திடுவேன். சரி, நீங்க இங்கே இருங்க, வீடு வரைக்கும் வர வேண்டாம். அப்பா கண்ணில் நீங்க பட்டா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்.
என்ன பிரச்சனை வரும்? உன் அப்பா என்னை பார்த்து அந்த கொடையால நான் முகத்தை மறைச்சிக்க போறேன்.
விளையாடாதீங்க கார்த்திகேயன், சொன்ன கேளுங்க.
விளையாடலம்மா, பாரு மழை வரா மாதிரி இருக்கு. இப்படியே நீ வீட்டுக்கு போன போறதுக்குள்ள மழை வந்துடும், நீ நனைஞ்சிருவ. அதனால கொடை எடுத்துட்டு உன் கூடயே வரேன். நடுவில் மழை வந்தால் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும்.
ஒன்னும் தேவையில்லை, பேசாம வாங்க. சரி, வீடு வந்தாச்சு, நீங்க கிளம்புங்க.
சரி, நாளைக்கு எங்கே பார்க்கலாம்?
நம்ம வழக்கமா சந்திக்கிற இடம்தான்.
சரி, நான் வரேன்.
ம், பாய்.
பாய்.
எங்க வந்த? எனக்கு தெரியும், உன் செல்போனுக்கு நான் கட்டின 2000 ரூபாய் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். நீ ரொம்ப ரோஷக்காரனாச்சே. சரி, பணத்தை கொடுத்துட்டு நல்ல பிள்ளையா திரும்பி பார்க்காம போயிடு.
அப்பா அவரு,
அவரா? இவன் எப்ப அவரானா?
சார், அது வந்து நான்
நிறுத்து. அம்மா, இந்த நாடகம் எத்தனை நாளா நடக்குது?
அப்பா அவர் மேல எந்த தப்பும்.
செல்வராணி, நான் கேட்கும் போது நீ பதில் சொன்னா போதும். இப்போ நீ உள்ள போ.
அப்பா சொன்ன கேளுங்கப்பா.
சொன்னதை கேளு, உள்ள போ. இல்லைன்னா இங்க ஒரு கொலையே விழும். போ போன்னு சொல்றேன்ல. இப்ப சொல்லு, ஏன் இன்னும் என் பொண்ணு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க?
சார், நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க சார்.
கரெக்ட். அன்னைக்கு நான் உன்னை வான் பண்ணி அனுப்பிச்சேன் பார், அதுக்கப்புறம் என் பொண்ணு பின்னாடி சுத்த மாட்டேன்னு நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன்.
சார், நான் உங்கள் பொண்ணை மனப்பூர்வமாக காதலிக்கிறேன் சார்.
உன் முகர கட்டைக்கு காதல் வேறையா? என் பொண்ணை உட்கார வச்சு ஒருவேளை சாப்பாடு போட முடியுமா உன்னால?
என்கிட்ட உழைப்பு இருக்கு சார். அதை வச்சு உங்கள் பொண்ணுக்கு கண்டிப்பாக என்னால் கஞ்சி ஊற்ற முடியும்.
அப்பவும் உன்னால கஞ்சி தான் ஊற்ற முடியும். ஒருவேளை முழு சாப்பாடு உன்னால போட முடியாது. என் பொண்ணை வளர்த்து உன் வீட்டுக்கு கஞ்சி சாப்பிட்றதுக்கு அனுப்ப சொல்ற. அவ ராணி மாதிரி இருக்க வேண்டியவ. ஏன் நிக்கிற? அதான் சொல்லிட்டேன் இல்ல, இனிமே என் பொண்ணு இருக்கிற பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது. இத பார், இதுக்கு மேலேயே நீ இங்க நின்ன மரியாதை கெட்டுடும். ஒழுங்கா ஓடிடு. இனிமே இந்த தெரு பக்கமே நீ வரக்கூடாது.